ஃபஸ்ட்டு குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதில் மிளகுத்தூள், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கறி மசாலா பொடி இதெல்லாம் சேர்த்துட்டு அன்னாச்சி மொக்கு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த எண்ணெயிலே கறி மசாலா பொடி போட்டு வதக்குனோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நீல சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இது கூடவே ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்தா போதுங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அடுத்ததான் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இதில் வந்து பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா அரைச்சி ஊற்றிருக்கிறேங்க, அதை சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலைங்க, பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கோம். பச்சை மிளகாய் அரைச்சி ஊற்றிருக்கோம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது மூணையும் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி இதில் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேங்காய் பாலுங்க, ஒரு 2 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கெட்டி பாலும் இல்லாமல் தண்ணி பால் இல்லாமல் ஒரே அளவாக தேங்காய் பால் 2 டம்ளர் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா அதில் கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க, பார்க்கலாம். கொதிச்சிச்சின்னா பால் திரிஞ்சு போகும்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அது தேவையில்லை. பால் வந்து திரியாதுங்க. நல்லா கொதிச்சு வரையில் நம்ம எந்த டம்ளரில் தேங்காய் பால் எடுத்தோமோ அந்த டம்ளரில் வந்து நான் ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி சேர்த்துருக்குறேங்க. ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசிக்கு 2 டம்ளர் தேங்காய் பாலுங்க. இப்போ நல்லா அதை கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு வச்சிடலாங்க. இது வந்து 4 சவுண்டு வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். உங்கள் சாப்பாட்டு அரிசி அளவை பொறுத்து நீங்கள் எத்தனை விசில் விடுவீங்களோ அந்த மாதிரி விசில் விட்டுக்குங்க. பாருங்கள், சூப்பரான தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.